தங்க மோதிரம் அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தங்க மோதிரத்தை வாங்கிட்டு வருங்க கையோட. அமைச்சர் நீ ரொக்க பரிசு வாங்கி.
இப்ப புடி 5000 பரிசு. இப்ப புடி மாடு திரும்பி இப்ப புடிச்சுப்பார். மாடப்பட்டி அழகர் மாடு 5000. சூப்பர், அருமையான மாடுங்க. 5000 1 லட்சம் போல. Tie tie tie. Super super மாடு வெற்றி பெற்றது. 5000 மாடு வாங்கிட்டு வருங்க பாப்போம்.
அது யாரு கண்ணாடி போட்டு வர்றது?
சூப்பர். ஆச்சா நடந்து போகுது, பிடிக்க வீரரே இல்லை. ஆச்சா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அப்படியே மாடு கூட்டி போங்க. அடுத்த மாடு யார் மாடு? சூப்பர்.
தவசி மொபைல் சில்வர்
மாடு. சதாசிவ எக்ஸ் தலைவர் தெற்கு கடை முள்ளூர் கடை வீதி முன்னாள் சைக்கிள் வீரர் பாண்டி மாடுவா. மாட்டின் பெயர் வீரர்.
வீரர் வடமால முன்னாள் தலைவர் ஞானப்பிரகாசம் வழங்கும் ஒரு ஃபேனுப்பா. உள்ள நிக்கிற மாட்டுக்கு.
முள்ளூர் கடை வீதி முன்னாள் சைக்கிள் வீரர் பாண்டி மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருக்குட்டி மாடு பரிசு மாடு.
வர்ற மாட்டுக்கு பெருமாள் ராஜகோபால் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
சூப்பருங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. 10,000 மாடு வாங்கிட்டு பாருங்க.
முக்காணிப்பட்டி டேவிட் வழங்கும் ஒரு குக்கர்.
வாச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது. அண்ணா, இந்த வெள்ளிக்காசு வாங்கிட்டு போயிருங்க. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தச்சங்குறிச்சி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக நினைவு மாடு மேட்டுப்பட்டி தெக்கித்தி பிரதர்ஸ் மாடுபா.
தெற்கத்திய பிரதேசமா முடிஞ்சா முடிஞ்சு பாரு.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு முத்தராஜபுரம் சசி மாடு வீரா.
வீரா சூறானே இனிமேல் வா. வர்ற மாட்டுக்கு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜ.
Super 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 ஆச்சா சூப்பர். முக்காணிப்பட்டி கலவே இல்லையா? முக்காணிப்பட்டி கலவே இல்லையா? ஆச்சா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி டேவிட் வழங்கும் ஒரு குக்கர்.
சக்தி நகர் சைவ சரவணன். Tie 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 tie. Super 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 அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. போர் மாநில சட்டத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசாக்கிங்க. எஸ் மேலப்பட்டி பிஆர்எஸ் மாடு.
சிவகங்கை சீமையின் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு பேரவை உயர் திரு வக்கீல் திருப்பதி மாடு வருது. தொட்டுப்பார். மதுரை மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்கின்ற குலமங்கலம் ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் வர்ற மாட்டுக்கு வடவர முன்னாள் தலைவர்.
சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடு, அருமையான நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு.
ஐயோ எங்க விஷப்பூச்சி இப்படி ஆயிருச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
வாடா தம்பி, நீ வீரன்டா, நீ வீரன் வா.
வர்ற மாடு மாஸ் டிரான்ஸ்போர்ட் அவர்கள் சார்பாக வெற்றி பெற்ற மாடு கேள்விப்பட்டி கேசிஎன் சிதம்பரம் மாடுப்பா.
மாஸ் விக்கல் டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. கேசிஎன் சிதம்பரம். அண்டகுளம் ஆசையின் செவலப்பா. அண்டகுளம் இந்த பேச்சு கடைசி 15 மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்கு தம்பி, விட்டுறாத தம்பி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், மாடு வீரர் வீரர் வெற்றி பெற்ற 66. புதுக்கோட்டை மாவட்டம் செங்கை நாடு கிள்ளக்கோட்டை குணா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
செல்லப்பாண்டியன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போற மாட்டேங்குது.
டிவி கொள்ளை கலவரன்பா. வர மாட்டிற்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் சலூதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும்
சி சண்முகம் நினைவாக வந்த மாடு மெய்யக்குடிப்பட்டி என் பிரபாகரன் அவர்கள் தோட்டப்பா.
வர்ற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன் பா.
மாட்டு பேர் வேட்டை கருப்பு. ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற மாடு மாண்புமிகு சட்ட முக்காணிப்பட்டி கோவிலுக்கு வந்த மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் வின்சென்ட் வாத்தியார் மாடு. வர மாட்டிற்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் சலூதி சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க.
போற மாட்டுக்கு ஒயர் கட்டி.
மாடு வெற்றி பெற்றது. நான் செலவு செய்யற கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே செலவு செய்யற கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. அண்ணே மாட்டுக்காரனை பரிசு வாங்கிட்டு போங்க. அமைச்சர் வந்து ரொக்க பரிசு. வர்ற மாடு பொற்பனைக்கோட்டை MSK Munippah. Pudukkottai Sakthi Nagar Salem Saravana மாடு பொற்பனைக்கோட்டை புகழ்பெற்ற MSK மாடு முனி. ஒரு தொட்டுவார் பட்டி வாத்தியார் பாலனர் மாடு தங்க மோதிரம். அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தங்க மோதிரத்தை வாங்கிட்டு வருங்க கையோட. அமைச்சர் நீ ரொக்க பரிசு வாங்கி விழுதி பிஆர்பி பிரஸ் மாடுப்பா. கட்டப்பா கட்ட பயணம் மாடு பேரு கட்ட பயணம். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, மாடு வீரர் வெற்றி பெற்றார். 81 மாடு தம்பி. அமைச்சர் கையில் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரொக்க பரிசு வாங்கிக்க. வர்ற மாடு கந்தர்வகோட்டை காற்றன் ஸ்ரீ பட்டவன் கோவில் மாடு போலீஸ் ஒயிட்பா.
வர்ற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
நாவல் ஸ்ரீ பட்டவன் கோவில் மாடு. சூப்பருங்க, அச்சன் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சின்ன சத்திரம் மாடு மாடு மாட்டு பேர் வேட்டை முனி. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
வர்ற மாட்டுக்கு
சட்டத்துறை அமைச்சர் சிறப்பு.
டேபிள்.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா பிடிச்சிட்டு தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்ற 41. வர்ற மாடு ஜெயபிரசாத் மாடு. வர்ற மாடு இரும்பு கடை இந்திரவில் மாடு. சூப்பர் ரோசா குழு குழு மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டு புதுக்கோட்டை எம்எல்ஏ
மேடைக்கு வாங்க. எஸ்டிஎஸ் பிரதர்ஸ் மாடு மதக்கையா எஸ்டிஎஸ் பிரதர்ஸ் மாடு. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நாம்
நண்பர்கள் திருநாங்குப்பட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் MC Muthiah Sathaiya மாடுவா. முத்தையா சாத்தையா மாடு. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பேர் மாவீரன் குட்டி. ஒரு ஆள் படி சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் அப்பு.
வர்ற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
மாங்கனாம்பட்டி ராஜா மாடு, மாட்டின் பேர் அப்பு. தொட்டுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அப்ப
வர்ற மாடு இச்சரி தண்ணீர் தண்ணீர் செபஸ்டியன் மாடு.
குப்பு
இந்த கமிட்டி கொஞ்சம் மேட்டு ஸ்டேஜ் வாங்கினேன். செபஸ்டியன் கொஞ்சம் மேடைக்கு வாங்கினேன். நான் தலைவர் வச்சிருக்காங்க வாங்க. சூப்பர் அருமையான மாடு நாச்சூர் GSR Ravi மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒன்றிய கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
கோவில் மாடு கும்மப்பட்டி ஆட்டியாவாரி ஐயாத்திரை மாடுப்பா. கும்மப்பட்டி ஆட்டியாவாரி ஐயாத்திரை மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரங்கசாமி மாடுப்பா.
அண்ணே கலெக்ஷன் பண்ணிருக்கிற விழா கமிட்டி சற்று விரைவாக போராடி வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் வேகமா வாங்க.
கும்மப்பட்டி கிளம்புறாங்களா? இந்த வரலாற்று சிறப்புமிக்க முக்காணிப்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவுக்கு பெரிய சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பித்த மாண்புமிகு தமிழகத்துடைய சட்டத்துறை அமைச்சர் அவர்களை வீர கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வர்ற மாடு வீர தமிழ்ச்சி வைத்தூர் கருப்பு நீலாப்பா கேப்டன் சித்ரா ஆடியோஸ்
கலெக்ஷன்
வைத்தூர் மாடு. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பண்ணிருக்கிற விழா கமிட்டி சற்று விரைவாக போராடி வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ள வேகமா வாங்கப்பா. விழா கமிட்டி போராடி வேகமா வாங்க.
வர்ற மாடு கல்லாங்குடி தலை சிறந்த மாடு வீரர் மின்னல் திரேஸ் பிரஸ் மாடு முக்காணிப்பட்டி செங்கோல் சார் அந்த மாடுப்பா.
குட்டி வீர தமிழச்சி கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
லால்குடி தளபதி காத்தப்பா.
தமிழனுக்கு உண்மையிலே வீரம், பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும். வர்ற மாடு ஸ்ரீ பகவதி அம்மன்
மேடம்
கும்மப்பட்டி SME Satish brothers மாடுப்பா. இந்த பேஜ் கடைசி மாடு. சூப்பர் மாடு வெங்கலை நாடு கல்லுப்பட்டி பழைய மணியார் அற்புத மாடு முனி.
வர்ற மாட்டுக்கு வளவாள ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாரிமுத்து வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
முனி தொட்டுப்பார் முனிய வீரன் பார்க்கிறோம். சூப்பர் மாடுங்க. ஆச்சரா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பொம்மை கொடுக்குற.